நிறைய பேருக்கு 25ல இருந்து 35 வயசுக்குள்ளேயே எல்லா பற்களையுமே எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இதுக்கு என்ன காரணம்னு தெரியுங்களா? அக்ரெசிவ் கம் டிசீஸ், அதாவது அதிதீவிர ஈறு பிரச்சனை. இந்த அதிதீவிர ஈறு பிரச்சனை இருக்கும் பொழுது ஈறுகள்ல இன்ஃபெக்ஷன் ரொம்ப வேகமா பரவும், எலும்புகளும் 4 மடங்கு வேகமா கரைய ஆரம்பிக்குது. ஒரு 50-60 வயசுக்கு அப்புறமா எலும்புகள் கரைஞ்சி பற்கள் எப்படி பலவீனமாகுதோ அதே மாதிரி 25-30 வயசுக்குள்ளேயே எலும்புகள் எல்லாமே கரைஞ்சி பற்களும் ஆட ஆரம்பிச்சிருது. இந்த போட்டோல பாக்குறீங்க இல்லையா, இவங்களுக்கு 25 வயசு தான் ஆகுது. இந்த அதிதீவிர ஈறு பிரச்சனையினால அவங்க வாயில இருக்கிற நிறைய பற்கள் அதுவே ஆடி விழுந்துருச்சு. மீதி இருக்கிற பற்களும் ஆடிட்டு இருந்தது. டாக்டர் என்னால பேச முடியல, எதுவுமே கடிச்சு சாப்பிட முடியல அப்படின்னு இவங்க நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு 3D CBCT x ray எடுத்து பார்த்துட்டு மேல் கீழ் தாடையில பிக்சடா இமிடியேட் லோடிங் தொழில்நுட்ப முறையில உடனே இம்பிளாண்ட் பொருத்தி பிக்சட் பற்களும் 5 நாட்கள்ல பொருத்திருந்தோம். அவங்களோட புன்னகை எவ்வளவு அழகா மாறி இருக்கு, அதை தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.